கேர்ள்ஸ் டீம் நீங்க எல்லாம் டிஸ்கஷன் பண்ணும்போது பவித்ராவும் கூட போய் வச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணணும்ல. இப்ப பாருங்க, பவித்ரா கோச்சுக்கிட்டு வரமாட்டேன்னு இருக்காங்க. பாருங்க, Promo two வந்திருக்கு. Promo டூல என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, இந்த இடுப்புல கை வச்சுக்கிட்டு நடக்கிற அந்த டாஸ்க்கு பாத்தீங்கன்னா Promo ஒன்ல முடியாது, ஆனந்தி மட்டும் முடியாதுன்னு சொன்னாங்கல்ல. இப்ப பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கேங்கா காமிக்கிறாங்க. சௌந்தர்யாவுக்கு ஓகேன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் சீனே சௌந்தர்யா ரயனோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வா நம்ம டாஸ்க் பண்ணிட்டு உள்ள போலாம் அப்படின்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா ஜாக்லின் யார் இப்போ டாஸ்க் பண்ணலாம்னு சொன்னதுக்கு ஆனந்தி சொல்றான், சௌந்தர்யா தான் வந்து எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, எல்லாரும் டாஸ்க் பண்ணலாம் டாஸ்க் பண்ணலாம் சொன்னா ஒரு தனித்தனி கேங்கா வந்துருது. சௌந்தர்யா வந்து வர்ஷினி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெடியா இருக்காங்க, எங்களுக்கு ஓகே நாங்க டாஸ்க் பண்றோம்னா சரி யாரு டாஸ்க் பண்றாங்களோ அவங்க பண்ணிக்கோங்க, நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு தனியா ஒரு கேங் இருக்கு. ஸோ ஜாக்லின், ஆனந்தி, அப்புறம் ரியா அண்ட் பவித்ரா, அப்புறம் இன்னும் மாஞ்சரி முக்கியமா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல விருப்பம் இல்லை, இடுப்புல கையை வச்சுட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து பாய்ஸை வந்து நீ மட்டும் டான்ஸ் ஆடலாம்ல, டான்ஸ் ஆடிட்டு நீங்க பண்றதுலாம் வந்து சிம்பிளான டாஸ்க் தானே, இதை நீங்க வந்து ஏன் வந்து சீரியஸா எடுத்துக்கிறீங்க, இந்த மேல் ஈகோ ஆன் ஈகோ அப்படின்லாம் சொல்றாங்க. பட் இப்ப பாருங்க, நீங்க கேர்ள்ஸ் நீங்க ஏன் வந்து இதை நீங்க ஃபன்னியா எடுத்துக்கல, நீங்க வந்து சிம்பிளா இதை எடுத்துக்க வேண்டியதானே, இடுப்புல கை வச்சு நடக்கிறதுல உங்களுக்கு என்ன ஈகோ அப்படின்னு நான் கேட்கறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சரி கேர்ள்ஸ்லாம் வந்து தனியா போயிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டுறதுக்காக போறாங்க. அப்ப போகும்போது பவித்ராவை மறந்துட்டு மற்ற கேர்ள்ஸ் எல்லாம் போயிடுறாங்க போல இருக்கு. அருண் வேற எடுத்து கொடுக்குறாங்க, கேர்ள்ஸ் பவித்ரா விட்டுட்டு போறீங்க அப்படின்னா பவித்ராக்கு இன்னும் அவ்வளவுதான், ஆஹ் நீங்க மட்டும் போய் பேசிக்கோங்க, நான் ஒருத்தி இங்க இருக்கிறதே எல்லாம் மறந்துடுங்க, எல்லாம் நீங்களே பேசி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, என்னை எல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பவித்ரா நீங்க இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் பவித்ரா எல்லாருக்கும் தெரியும். ரியாவும் மாஞ்சரி சௌந்தர்யா பாருங்க காய்ச்சி மூச்சு கத்தின்னு இருக்காங்க. பவித்ரா நீங்களும் அதே மாதிரி கத்திட்டு ஒரே கலாட்டா பண்ணிட்டு நான் இருக்கிறேன் இருக்கேன்னு காமிச்சாதானே, அதனால நீங்க வந்து தேவையில்லாம கோச்சிக்காம போயிட்டு டிஸ்கஷன்ல இருங்க. கேர்ள்ஸ் டீமுக்கு நான் சொல்றது ஒண்ணுதான், இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம், உங்க இடுப்புலதான் கையை வச்சுக்கிட்டு நடந்துகிட்டு வர சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லல. இதுல என்ன கஷ்டம், இதுல என்ன நீங்க வந்து ஈகோ பாக்குறீங்க தெரியல. ரொம்ப சிம்பிளான டாஸ்க் தான், தாராளமா பண்ணலாம். சௌந்தர்யா பாத்தீங்கன்னா ரைன வர மாதிரி தெரியல, அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி எதுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை சொல்லுவாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாங்கன்னா வர்ஷினி. கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து இதை நான் பண்ண மாட்டேன்னா வர்ஷினி ஓகே நான் பண்றேன் அப்படின்னு சொல்ற ஆளு. ஸோ இதுல வந்து என்ன நடக்குது போவோம். Promo த்ரீல தான் வந்து இந்த டாஸ்க்கு யாரெல்லாம் ஒத்துட்டாங்க ஒத்துக்கல அப்படின்னு தெரியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் ரொம்ப சிம்பிளான டாஸ்க், கேர்ள்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை இது தப்பு அப்படின்னு நீ நினைச்சா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Hari Venkat.